கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ இது ஆடி மாதமாக இருந்தால் கூட நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாசிபிலிட்டிஸ் நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைகள் பரவாயில்லாமல் உங்களுக்கு உண்டு. பட் வருமானங்கள் பெரிய லெவலில் இருப்பதற்கான சூழ்நிலைகளும் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க. யாரையெல்லாம் நீங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் நம்பி செயல்படுறீங்களோ அவங்க உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணுமோ டைரெக்டாக மீடியேட்டர் இல்லாமல் நீங்களே கம்யூனிகேட் பண்ணுங்கள். உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் ஆடி மாதமாக இருந்தால் கூட உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, அல்லது இது வரைக்கும் சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலைங்கிறவங்களுக்கு இந்த வாரம் போவதற்கான சுச்சுவேஷன் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், உறவுகளால் நன்மை, இதுவும் இந்த வாரம் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பரவாயில்ல. வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஹைக்க எதிர்பார்க்குறீங்களோ அது சேலரியாக இருக்கட்டும், ப்ரொமோஷனாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பட் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்தை சனி குரு பார்க்குறது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கவனம் செலுத்துங்க. எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலை, அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வாரத்தில் இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த வாரத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. இந்த வாரம் வருமானங்கள் சுமார். நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.